ஓடாதீங்க. இன்னொன்று உலகம் தேடிக்கொண்டு என்ன தெரியுமா? அறிவு. ஏதாவது புதுசா கத்துக்கணும், ஏதாவது புதுசா தெரிஞ்சுக்கணும், இது எப்படி ஆச்சு, அது எப்படி ஆச்சு, இப்படி ஆச்சு, அப்படி ஆச்சுன்னு பயங்கரமா அறிவை தேடி இந்த உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த உலகம் எப்படி உண்டானது என்பதை ஆராய்ச்சி செய்வதற்காக ஸ்வீட இது இருக்கு பாருங்க, ஐரோப்பா, யூரோப், யூரோப்ல எத்தனையோ மில்லியன் டாலர்கள் செலவு செய்து கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் எப்படி உலகம் உண்டாச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக. நான் என்ன சொல்றேன், உலகம் எப்படி உண்டாச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? மொத்த செலவே வந்து இருநூத்தி ஐம்பது ரூபா தான். எங்க இருக்குது? நேரா போய் புக் ஷாப் போங்க, கிறிஸ்டியன் புக் ஷாப் போங்க, ஒரு பைபிளை வாங்குங்க. நம்ம எல்லாம் கடைஞ்செடுத்த சோம்பேறின்னு ஆண்டவருக்கு நல்லா தெரியும். அதனால மொத புத்தகம் ஆதியாகமத்துல மொத அதிகாரத்துல மொத வசனத்திலேயே எழுதிட்டாரு. என்னது? ஆதியில தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த. அவ்வளவுதான், போதும். அதுக்கு மேல நமக்கு தேவையில்லை. எத்தனை ஆண்டுகள் ஆச்சு, எத்தனை கோடி மில்லியன் ஆண்டு, அது நமக்கு தேவையில்லை. அதனாலதான் ஆண்டவர் அதை இங்க போடல. ஓவரா ஆராய்ச்சி பண்ண கூடாது. ஏன்? ஏன்னா நமக்கு இருக்கிறது ஒரு நானூறு ஐநூறு கிராம் மூளை. ஓகே, அதுல பாதி பேருக்கு அது வேலை செய்யறது இல்ல. இருக்கிற மூளையை வச்சுட்டு வசனத்தை படிக்கணும். ஓவரா ஆண்டவர் ஏன் இப்படி பண்ணாரு, அப்புறம் உலகத்தை ஆண்டவர் படைச்சா, அப்புறம் ஆண்டவரை யாரு படைச்சாங்க, இப்படிலாம் நம்ம யோசிக்க ரொம்ப யோசிச்சீங்கன்னா அப்புறமா சுத்த வேண்டியதான். புரியுதா? பல பேர் என்கிட்ட ரொம்ப புத்திசாலித்தனமா வந்து கேட்பாங்க, ஆதா ஆண்டவர் யாரை படைச்சார்? நான் சொல்லுவேன், ஆதாம் ஏவாளை படைச்சார். அப்படியா? அப்போ அவங்களுக்கு எத்தனை பசங்கன்னா? நான் சொன்னேன் ரெண்டு பசங்க. யாரு? காயினு, ஆபேல். உடனே அவர் வந்து என்னை அப்படியே பயங்கரமா மடக்கிறாராம். அப்படியா? அப்போ காயினோட ஒய்ஃப் எங்கிருந்து வந்தா அப்படின்னு பயங்கரமா மட இப்ப மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா என்ன மாதிரி கேள்வி கேட்ட பாத்தியா, வேதத்துல அது இல்லவே இல்லை பாத்தியா? நான் சொன்னேன், அடுத்தவங்க பொண்டாட்டி பத்தி உனக்கு ஏன் அவ்வளவு அக்கறை, விட்டுரு. அன்பானவர்களே, காயினுடைய மனைவி எங்க இருந்து வந்தான்னு வசனத்துல போடல. ஏன் தெரியுமா? ஏன்னா அது நமக்கு தேவையில்லை. அந்த விஷயம் நமக்கு தேவையில்லை, அதனால கொடுக்கல. யோசிச்சு பாருங்க, அவர் படைப்புல இருந்து நடந்தது எல்லாத்தையும் எழுதணும்னா புக்கு முடியுமா? இருக்கிற அறுபத்தாறு புத்தகத்தையும் முடிக்கல. இன்னும் நிறைய பேர் பைபிள பைபிள ஒரு வாட்டி கூட இன்னும் நிறைய பேர் படிச்சு முடிக்கலையே. இதுல இவருக்கு history of the accident, geography of the incident எல்லாமே பக்காவா சொல்லணும் இவருக்கு.
அப்படி அல்ல, புரியுதா? உண்மையிலேயே காயினுடைய மனைவி எங்க இருந்து வந்தாங்க? ஆதாம் ஏவாள் கிட்ட இருந்து தான் வந்தாங்க. அதான் உண்மை. ஆனா அவ்வளவு பேர், எத்தனையோ பிள்ளைகளை பெற்றெடுத்திருப்பாங்க, நூத்து கணக்கில் பிள்ளைகளை பெற்றெடுத்திருப்பாங்க. அது நமக்கு தேவையில்லை என்பதனால் அங்க அவங்க போடல, அவ்வளவுதான். இது உனக்கு தேவையில்லை. உனக்கு என்ன தேவை? ஆதியில தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டி, அவ்வளவுதான், போதும் உனக்கு. அது மட்டுமல்ல அன்பானவர்களை நல்லா கவனிங்க. முக்கியமா ஸ்கூல் போற பிள்ளைங்க, காலேஜ் போற பிள்ளைங்க நல்லா கவனிங்க. நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த உலகம் தோன்றின பொழுது அப்படின்னா, அதுக்கப்புறம் நான் மிடில் ஸ்கூல் வந்த பொழுது ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக அப்படின்னா, அப்புறம் நான் ஹை ஸ்கூல் வரும்போது ஒரு லட்சம் ஆண்டுக்கு முன்பதாக அப்படின்னா, நான் காலேஜுக்கு வரும்போது ஒரு மில்லியன் ஆண்டுக்கு முன்பதாக அப்படின்னா, எனக்கு கல்யாணம் ஆகும்போது பத்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பதாகன்ட்டான். எனக்கு பிள்ளைங்க பிறக்கும்போது பத்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பதாக அப்படின்னா. இப்ப எங்க தெரியுமா அறுபத்தி நாலு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பதாக உலகம் உண்டான பொழுது அப்படின்னு மாத்திக்கிட்டே இருக்காங்க. நல்லா கவனிக்கணும் இதை. நீங்க மாத்திக்கிட்டே என்ன அப்பாச்சு இப்படியாச்சு, எப்படி எப்படியா உலகம் உண்டாச்சு? என்னைக்கோ ஒரு நாள் டமால்னு வெடிச்சிச்சு. நாம ஆண்டவர் உலகத்தை படைச்சாருன்னு சொன்னா நாமள முட்டாள்னு சொல்லுவான். அவனை கேளுங்க, எப்படிடா உலகம் உண்டாச்சு? டமால்னு வெடிச்சிச்சுன்னு. எது முட்டாள்தனம் இதுல? கொஞ்சம் யோசித்து நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த உலகத்தினுடைய எப்படி மாத்திக்கிட்டே இருக்காங்க பாருங்க. அது மட்டுமல்ல, நம்ம சின்ன பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஃபர்ஸ்ட் அவர் போன ஸ்கூலுக்கு போன உடனே அசம்பிளி நடக்குதாமா? அசம்பிளி நடக்குதா இல்லையா? நடக்குதா? நடக்குதா இல்லையா சொல்லுங்க. அசம்பிளிமா? ஓகே, பிரேயர் பிரேயர் நடக்கும். ஃபர்ஸ்ட் போன உடனே ஃபர்ஸ்ட் பீரியட் ஆரம்பிக்க முன்னாடி நடக்கும். என்ன நம்ம என்ன பிரேயர் பண்றோம்? கடவுளே இந்த உலகத்தை படைச்சதுக்காக நன்றி, எங்க ஸ்கூலுக்காக நன்றி, எங்க டீச்சர்ஸ்க்காக நன்றி, என் ஃப்ரெண்ட்ஸ்க்காக நன்றி, படிப்புக்காக நன்றி எல்லாம் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பீரியட் பயாலஜி, மனிதன் குரங்கிலிருந்து வந்தான். கொஞ்சம் இதை யோசிச்சு பாத்தீங்களா? உலகத்தினுடைய இரட்டை வேஷத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளையும் வணங்க வேண்டும் என்று சொல்வார்கள், அதுக்கப்புறமா மனிதன் குரங்கிலிருந்து வந்தான் என்றும் சொல்லுவார்கள். ஜாக்கிரதை அன்பான வாலிப பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, ஜாக்கிரதை. நாங்க தப்பிச்சிட்டோம். நீங்க மாட்டிக்காம இருக்கணும்னா வசனத்தை நம்புங்க. இந்த உலகத்தை படைச்சது யாரு? ஆண்டவர். மனுஷனை படைச்சது யாரு? ஆண்டவர். ஆண்டவர் தான். ஆண்டவரை யார் படைச்சான்னு நம்ம கேட்கவே முடியாது. ஆண்டவர் ஏற்கனவே இருந்தார், அவ்வளவுதான். ஆதியில வார்த்தை இருந்தது, அவ்வளவுதான். அவர் நித்திய நித்தியமாக டைமுக்கு வெளியே இருக்கிறார் அவர். ஆகையால் இந்த உலகம் பயங்கரமான அறிவை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி மாறும் அறிவை தேடி ஓடாதீங்க.
ஒன்னு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது.
ஒருவனும் தன்னைத்தானே வஞ்சியாதிருப்பானாக. இவ்வுலகத்திலே உங்களில் ஒருவன் தன்னை ஞானி என்று எண்ணினால் அவன் ஞானியாகும்படிக்கு பைத்தியக்காரனாயிருக்க கடவன். இவ்வுலகத்தில் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாயிருக்கிறது.
ஓகே, இவ்வுலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக எப்படி இருக்கான்? பைத்தியமாக இருக்கிறது. ஒன்னு தீமோத்தேயு ஆறு இருபது இருபத்தி ஒன்னு.
ஓ தீமோத்தேயுவே, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டதை நீ காத்துக்கொண்டு சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கும் ஞானம் என்று பொய்யாய் பே-, பேர் பெற்றிருக்கிற கொள்கையின் விபரீதங்களுக்கும் விலகு. சிலர் அதை பாராட்டி விசுவாசத்தை விட்டு வழுவி போனார்கள். கிருபையானது உன்னோட கூட இருப்பதாக.
Thank you, thank you, super.
amen.
ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை அன்பான வாலிப பிள்ளைங்க, நல்லா கவனிங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சமீபத்தில் என்னை மிகவும் பாதித்த ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஆண்டவர் ஆதாமை படைத்தார். ஓகே, படைச்சிட்டு அவனுக்கு துணையா யாரை படைச்சாரு? ஏவாளை படைச்சார். அதாவது ஆண்டவர் ஆணை படைத்தார், அதுக்கப்புறம் பெண்ணை படைத்தார். அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லைங்க நடுவுல. மிக மிக தெளிவாக இருங்க. முக்கியமா பாய்ஸ் கேர்ள்ஸ் நல்லா கவனிங்க. நீங்கெல்லாம் பாய்ஸ், ஓகேவா? நீங்கெல்லாம் கேர்ள்ஸ். இதெல்லாம் சொல்லி தர வேண்டியிருக்கு. இப்போ நீங்க வளர்ந்து யாராக போறீங்க? மென். ஓகே, ஆண்களாக போகிறீர்கள். நீங்கள் வளர்ந்து பெண்களாக போறீங்க. நீங்க யாரை கல்யாணம் பண்ணணும்? பெண்ணை தான் கல்யாணம் பண்ணணும். நீங்க யாரை கல்யாணம் பண்ணணும்? எப்படி ஆயிடுச்சு பாருங்க நிலைமை. இதெல்லாம் நம்ம சொல்லித்தர வேண்டியதா இருக்கிறது. ஏன் அவ்வளவு சீர்கெட்டு கேவலமாக போய்விட்டது உலகம். இல்ல இல்ல, பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவன் மைண்ட்ல அப்படி இருக்குது. அப்படி படை படைக்கவே இல்லை. வசனம் என்ன சொல்லுது? எங்களை பிரமிக்கத்தக்க விதமா உண்டாக்கியபடியால் உம்மை நானு ஸ்தோத்தரிப்பேன். ஆகையால் ஆண்டவர் என்றைக்கும் தவறாக யாரையும் படைக்கவில்லை. ஆண் படைச்சாரு, ஆணுக்கு துணையா பெண்ணை படைச்சாரு. அவ்வளவுதான். குழப்பிக் கொள்ளாதீர்கள். இதுல குழப்பறதுக்கு ஒண்ணுமே இல்லை. மிகவும் நீங்கள் ஜாக்கிரதையா இருங்க. இந்த உலகத்தின் அறிவு மாறிக்கொண்டே இருக்கும். இன்னைக்கு என்னெல்லாமோ பண்ணுவான். இன்னைக்கு வந்து இப்ப ஆணும் பெண்ணும் திருமணம் நிப்பாட்டிட்டு ஆணும் ஆணும் திருமணம் செய்து கொள்கிறார்கள், பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். நாளைக்கு வந்து ஒரு ஆணும் நாயும் திருமணம் செய்து கொள்ளும், பிறகு நாயும் பேயும் திருமணம் செய்து கொள்ளும், பேயும் பிசாசும் என்ன வேணா நடக்கும் இந்த உலகத்துல. ஜாக்கிரதை.
ஆனால் நாம் ஆண்டவரால் உருவாக்கப்பட்டவர்கள். ஆணாகவும் பெண்ணாகவும் நாம் உருவாக்கப்பட்டோம். தயவு செய்து இதுல நீங்க குழம்புறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த உலகம் எதை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறது? அறிவு. உலகத்தின் அறிவை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறது. நீங்க அப்படி போயிடாதீங்க. பணத்தை தேடுது, அறிவை தேடுது, சந்தோஷத்தை தேடுது, தத்துவத்தை தேடுது, புகழ், பேர், பெருமை இவைகளை இந்த உலகம் தேடி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் எதை தேட வேண்டும்? ஆண்டவரை தேடுங்க. அதை தான் நம்ம மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை பார்க்கிறோம். என்னது? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். அன்பான தேவ ஜனமே, முதல்ல கர்த்தரை தேடுங்க.